வாழ்க வளமுடன். நேர்மையார். நாங்கள் தீபாவளிக்கு கறி, ஆட்டுக்கறி, கோழிக்கறிலாம் எடுத்திருந்தோம். அன்றைக்கி வந்து கூட்டாக வச்சுருந்தோம். மறுநாள் தீபாவளிக்கு மறுநாள் வந்து பிள்ளைக எல்லாமே ஒரே இதாக பிரியாணி வேணும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் பிரியாணி வேணும்டா நம்ம வந்து வான்கோழியில் போட்டால் தான் நல்லாயிருக்கும். சரின்ட்டு வான்கோழி வாங்க போனோம். கிட்டத்தட்ட நானும் ஒரு பத்து ஊருக்குள்ளே அலைஞ்சேன். ஏன்டா கோழி இப்போ வான்கோழி அவர் அரிதாயிருச்சு, கிடைக்கல. அப்புறமேலுக்கு போனால் ஒரு ஊரில் இருந்துச்சு, எட்டு கிலோ இருந்துச்சு. கிலோ ஐநூறுரூவான்னாங்க. நாலாயிரரூவா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். பிரியாணி போடலாம்ட்டு வந்து ஏற்பாடு பண்ணால் கடைசியில் பிரியாணின்டா பெரிய ஆள் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் சின்ன பிள்ளைங்க தான் வந்து கூட்டு வேணாம்ன்றதுங்க. அப்புறம் மாற்றி மாற்றி சொல்லிக்கிருந்தாங்க. அப்புறம் கணக்கு பண்ணி பார்த்தோம். பிரியாணி வைக்கிறத விட ஓட்டு கூட்டுக்கறி தான் ஓட்டு அதிகமாக இருக்குது. அப்புறம் என்ன பண்ணிட்டோம், கூட்டுக்கு ரெடி பண்ணிட்டோம். நல்லா வெட்டி நல்லா வெட்டி வந்து அலசி நல்லா முட்டை கருவு தனியாக நல்லா முட்டையிட்டு இருந்தது வெடக்கோழி. நல்லா நெய் மணத்துக்கு இருந்துச்சு. நல்லா இஞ்சி, வெங்காயம், தேங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் புதினாலாம் போட்டு நல்லா கூட்டாக வச்சோம். அரை மணி நேரம் மூணு விசிலில் நல்லா வந்துருச்சு. கிரேவியுமே நல்லா நெய் மணத்துக்கிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சுவையாக இருந்துச்சு. நல்லா அந்த பார்க்குற மோசே பாருங்கள், நெய் மணத்துக்கு இருக்குது. வெறும் கொழுப்பாக தெரிஞ்சிச்சு. ஏன்னா முட்டை கோழியில் நல்லா டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருந்துச்சு. அப்படியே உக்காந்து எல்லோரும் ஒரு பிடி பிடிச்சோம். நல்லா பிரியாணி போட்டிருந்தா கூட அவ்வளோ அருமையாக சாப்பிட்ருக்க முடியாது. நல்லா வெள்ளை சாதத்தை போட்டு நல்லா வெந்துருந்துச்சி கறியும். எலும்பு வந்து இந்த வான்கோழியை பொறுத்தளவுக்கு எலும்பு அதிகமாக இருக்காது. அதனால் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் ஆறு சுவையாக இருந்துச்சு. அறு சுவையும் நாக்கில் நடனம் ஆடுச்சு. எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனிதநேயத்துடன் வாழுங்கள். வாய்மையே வெல்லும்.